நம் நாட்டிற்கு நடந்தது என்ன?
2022ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 10ஆம் திகதி பொது பயன்பாட்டு ஆணைக்குழு நாளாந்தம் சில மணித்தியாலங்கள் மின்வெட்டை அமுல்படுத்த அனுமதி வழங்கியது. முதலில் 2 மணித்தியால மின்வெட்டு, பின்னர் 10, 12 மணித்தியாலங்களாக மின்வெட்டு நேரம் அறிவிக்கப்பட்ட போது மக்கள் வீதியில் இறங்கி போராடினர். மின்சாரம் என்பது அந்தளவு அத்தியாவசியமானது. பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் மின்சார சபைக்கு எரிபொருள் வழங்குவதை நிறுத்தியமையே மணித்தியாலக்கணக்கில் மின்வெட்டை அமுல்படுத்த காரணம் என அன்று கூறினர். 91,000 மில்லியன் ரூபாவை மின்சார சபை செலுத்த வேண்டியுள்ளது. அதில் ஒரு பகுதியை ஏனும் செலுத்த வேண்டும் என பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் கூறியது. இறுதியில் தீர்வாக மின்வெட்டு நடைமுறைக்கு வந்தது. உண்மையில் எமது மின்சார விநியோகத்துக்கு என்ன நடந்தது? உலகிலுள்ள ஏனைய நாடுகளுடன் ஒப்பிடும் போது எமது நாட்டின் மின்சார தேவை மிகவும் குறைந்த அளவாகும். மின்சார சபையின் தரவுகளுக்கு அமைய நேற்றிரவு அதிகபட்ச கேள்வி நிலவிய சந்தர்ப்பத்திலும் 2242 மெகாவோட் மின்சாரமே தேவைப்பட்டது. அதாவது அதிகபட்சமாக 2500 மெகாவோட் சற்று அதிகமாகவே மின்சாரம் தேவைப்படுகின்றது. மின்சார சபை நேற்றிரவு மின் உற்பத்தி தொடர்பான பதிவே இது. இதற்கமைய நேற்றிரவு 7 மணிக்கு அதிகபட்சமாக மின்சாரம் பயன்படுத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் தேவைப்பட்ட 2242.2 மெகாவோட் மின்சாரத்தில் 999 மெகாவோட் மின்சாரம் அனல் மின் உற்பத்தி நிலையங்களிலிருந்தே பெறப்பட்டது. நீர்த்தேக்கங்களில் ஓரளவு நீர் உள்ளதால் 1200 மெகாவோட்டுக்கு சற்று குறைவாக நீர் மின் உற்பத்தி காணப்படுகின்றது. ஆனால் நீர்மட்டம் படிப்படியாக குறையும் போது எமக்கு என்ன நடக்கும்? அதிகளவில் அனல் மின் உற்பத்தி நிலையங்களிலிருந்து கொள்வனவு செய்ய நேரிடும். நேற்றிரவு தரவுகளின் பிரகாரம் நுரைச்சோலை அனல் மின் உற்பத்தி நிலையத்திலிருந்தே அதிகபட்சமாக 540 மெகாவோட் மின்சாரம் பெறப்பட்டுள்ளது. அதாவது மொத்த மின்சார விநியோகத்தில் 24.1 வீதத்தை தனியொரு மின் உற்பத்தி நிலையமான நுரைச்சோலை அனல் மின் உற்பத்தி நிலையம் வழங்கியிருந்தது. நீர் மின் உற்பத்தி குறைவடையும் போது இந்த அளவு மேலும் அதிகரிக்கும். காரணம், இங்கு 900 மெகாவோட் உள்ளது. அதில் 650 மெகாவோட்டுக்கு ஏற்பட்ட அளவை தேசிய கட்டமைப்புக்கு பெற முடியும். அதாவது எமது நாட்டின் மின்சார விநியோகத்தில் பெருமளவு தற்போதும் நுரைச்சோலை அனல் மின் உற்பத்தி நிலையத்திலேயே தங்கியுள்ளது. 2011ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 22ஆம் திகதி இந்த மின் உற்பத்தி நிலையம் திறந்து வைக்கப்பட்டது. எவ்வித போட்டித்தன்மை மிக்க விலைமனு கோரல் நடைமுறையுமின்றி இதனை நிர்மாணிக்கும் பொறுப்பு சீனாவிடம் கையளிக்கப்பட்டது.
மின் உற்பத்தி நிலையம் திறந்து வைக்கப்பட்ட நாளிலிருந்து 20க்கும் மேற்பட்ட தடவைகள் செயலிழந்துள்ளது. இதில் பாரதூரமான விடயம் ஒன்று உள்ளது. இதோ பாருங்கள். 2020 ஆகஸ்ட் 17ஆம் தேதி நாடளாவிய ரீதியில் மின்சார விநியோகம் தடைப்பட்டது. நினைவில் உள்ளதா? பின்னர் 2021ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 3ஆம் தேதியும் நாடு இருளில் மூழ்கியது. 2023ஆம் ஆண்டு டிசம்பர் 9ஆம் தேதியும் மின்சார விநியோகம் தடைப்பட்டது. இந்த அனைத்து சந்தர்ப்பங்களிலும் ஒன்று நுரைச்சோலை செயலிழந்தது அல்லது நுரைச்சோலை செயலிழந்ததால் மின்சார விநியோகம் தடைப்பட்டது. இதிலிருந்து எமது நாட்டின் மின்சார விநியோகம் இந்த மின் உற்பத்தி நிலையம் மீது தங்கியுள்ளமை தெரிகின்றது. பொதுவாக ஒரு நாட்டில் எரிசக்தி கலவையொன்று இருக்கும். நீர், எண்ணெய், நிலக்கரி, அணு, காற்று மற்றும் சூரிய ஒளியால் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகின்றது. மேலும் பல முறைமைகளும் உள்ளன. இத்தகைய முறைமைகளை இணைந்து நடைமுறைப்படுத்துவதை வெற்றிகரமான மின்சார விநியோகத்திற்கு வழிவகுக்கும். ஆனால் நாம் என்ன செய்தோம்? 2016ஆம் ஆண்டு கேரளபிட்டியவில் 300 மெகாவோட் கொள்ளளவு கொண்ட இயற்கை திரவ வாயு எனப்படும் LNG மின் உற்பத்தி நிலையத்தை நிர்மாணிக்க விலைமனு கோரப்பட்டது. LNGயை பெற்று மின் உற்பத்தி நிலையத்தை மின்சாரத்தை விநியோகிக்கக்கூடிய சர்வதேச விநியோகஸ்தரை தேடுவதற்காக முதலில் விலைமனு கோரப்பட்டது. இவ்வாறானவர்கள் உலகில் வேண்டியளவு இருக்கின்றனர். பின்னர் இந்த தீர்மானம் மாற்றப்பட்டு பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் LNGயை விநியோகிக்கும் என மீண்டும் விலைமனு கோரப்பட்டது. பல சிக்கல்களை உருவாக்கி இறுதியில் மின்சார சபையின் பெரும் பங்கினை வகிக்கும் ஒரு நிறுவனத்திடம் விலைமனு கையளிக்கப்பட்டது. மின் உற்பத்தி நிலையத்தின் ஒரு பகுதி அண்மையில் திறக்கப்பட்டாலும் அது LNG மூலம் இயங்கவில்லை. அதற்கு முன்னதாக LNG மூலம் மின்சாரத்தை உற்பத்தி செய்வதற்காக கெரவலபிட்டியவில் மற்றொரு மின் உற்பத்தி நிலையம் அமைக்கப்பட்டது. இந்த எந்த ஒரு மின் உற்பத்தி நிலையமும் LNG மூலம் இயங்கவில்லை. LNG ஊடாக டீசலை விட குறைந்த செலவில் மின்சாரத்தை உற்பத்தி செய்ய முடியும். அது மாத்திரமின்றி சுற்றுச்சூழலுக்கும் குறைந்த பாதிப்பை ஏற்படும். விலைமனு கோரப்பட்ட போது பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் LNGயை விநியோகிக்கும் என கூறப்பட்டதல்லவா? ஆனால் என்ன நடந்தது? LNG விநியோகம் தொடர்பில் பெட்ரோலிய கூட்டுத்தாபனமும் மின்சார சபையும் விலைமனு கோரிய நிலையில் 2021ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 8ஆம் தேதி இரவு வேளையில் அமெரிக்காவின் நியூ போர்ட்ரஸ் என்ற நிறுவனத்துடன் LNG விநியோகத்துக்கான உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டது. குறைந்தது 1000 மெகாவோட் மின்சாரத்தை உற்பத்தி செய்ய தேவையான அளவு LNGயை விநியோகிப்பதற்கு நியூ போர்ட்ரஸ் நிறுவனத்திற்கு உடன்படிக்கை வழங்கப்பட்டது. இதன் கணக்குகள் தொடர்பிலும் பாரதூரமான பிரச்சினை இருந்தது. ஆனால் இந்த உடன்படிக்கை நடைமுறைப்படுத்தப்படவில்லை. மக்கள் போராட்டத்தின் பின்னர் புதிய குழு பதவிகளுக்கு வந்தது. கடந்த அரசாங்கத்தின் இறுதி காலகட்டத்தில், அதாவது ஆகஸ்ட் மாதம் 20ஆம் திகதி மற்றொரு நிறுவனத்துடன் LNG விநியோகத்துக்கான உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டது.
இந்த உடன்படிக்கையில் என்ன உள்ளது? கொடுக்கல் வாங்கல் எவ்வாறு நடைமுறைப்படுத்தப்படும்? மக்களுக்கு இது தொடர்பில் தெரியாது. நியூ போர்ட்ரஸ் உடன்படிக்கைக்கும் என்ன நடந்தது என்பது தெரியாது. என்ன உடன்படிக்கைகளை கைச்சாத்திட்டாலும் அனல் மின் உற்பத்தி நிலையங்கள் தொடர்ந்தும் இயங்குகின்றன. இன்னும் பல விடயங்கள் உள்ளன. காற்றாலை மற்றும் சூரிய சக்தி மின் உற்பத்தி திட்டங்கள். மீள் புதுப்பிக்கத்தக்க சக்தி என்பது குறைந்த செலவில் மின்சாரத்தை உற்பத்தி செய்யும் முறைமையாகும். ஆனால் கடந்த காலத்தில் என்ன செய்தனர்? மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி நிலையத்திலிருந்து $0.826 ஒரு அலகு மின்சாரத்தை கொள்வனவு செய்ய தயாராகின்றனர். அந்த மின் உற்பத்தி நிலையத்தை அண்மித்து நிர்மாணிக்கப்பட்டுள்ள 50 மெகாவோட் மின் உற்பத்தி நிலையம் $0.488 ஒரு மின்சார அலகை வழங்குவதற்கு யோசனை முன்வைத்திருந்த நிலையிலேயே அதிக விலைக்கு மின்சாரத்தை கொள்வனவு செய்ய தயாராகினர். இந்த கொடுக்கல் வாங்கல் இன்னமும் இறுதி இணக்கப்பாட்டுக்கு வரவில்லை. அவ்வாறு இணக்கம் காணப்பட்டால் பல வருடங்களுக்கு அதிக விலைக்கு மின்சாரத்தை கொள்வனவு செய்ய நேரிடும். பூநகரி மின் உற்பத்தி நிலையம் தொடர்பிலும் இதே குற்றச்சாட்டு எழுந்தது. ஒரு மின்சார அலகை 0.15 வீதம் 9 வருடங்களுக்கு கொள்வனவு செய்ய உள்ளதாக பாராளுமன்றத்தில் குற்றம் சுமத்தினர். இதுவே கடந்த காலங்களில் நடந்தது. மற்றுமொரு விடயம் உள்ளது. நுரைச்சோலை திடீரென செயலிழந்தால் அல்லது நீர்த்தக்கங்களில் நீர் குறைவடைந்தால் இது நடக்கும். அவசர மின் கொள்வனவு. மக்கள் துன்பப்படுவார்கள் என கூறி தனியார் துறையிலிருந்து மின்சாரத்தை கொள்வனவு செய்வார்கள். அதற்கான பெயரே அவசர மின் கொள்வனவு. சில சந்தர்ப்பங்களில் ஒரு மின்சார அலகுக்கு 120 ரூபாய் வரை செலுத்தியுள்ளனர். இந்த மின் உற்பத்தி நிலையங்களில் சிலவற்றை மின்சார சபை பொறுப்பேற்கக்கூடிய நிலையும் உள்ளது. இந்த அனைத்து நடவடிக்கைகளாலும் என்ன நடந்தது? குறைந்த செலவில் மின்சாரத்தை வழங்குவதே எமது கொள்கையாகும். ஆனால் குறைந்த செலவிலா எமது நாட்டில் மின்சார உற்பத்தி செய்யப்படுகின்றது? IMF இணக்கப்பாடுகளுக்கு அமைய செலவுகளுடன் ஒப்பிட்டு 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி 15ஆம் தேதி 66 வீதத்தால் மின்சார கட்டணம் அதிகரிக்கப்பட்டது. 4 வருடங்களுக்கு ஒரு தடவை செலவுகளுடன் ஒப்பிடுவதாக இறுதியில் கூறினர். செலவுக்கு நிகராக நியாயமான கட்டணத்தை அறவிடுவதில் பிரச்சனை இல்லை. ஆனால் வீண் விரயம் மற்றும் ஒரு சிலருக்கு சாதகமான கொடுக்கல் வாங்கலின் சுமையையும் மக்களா சுமக்க வேண்டும். சுற்றி வளைக்க தேவையில்லை. பாராளுமன்றத்தின் ஹென்சார்ட் அறிக்கைகளை வாசிப்பதே போதுமானது. பாராளுமன்ற குழுக்களிலும் நீதிமன்றத்திலும் சில கொடுக்கல் வாங்கல்கள் தொடர்பில் ஆராயப்பட்டுள்ளது. இவை விரைவில் தேடப்பட வேண்டியவை, உடனடியாக நிறுத்தப்பட வேண்டியவை. மக்கள் இது தொடர்பில் விழிப்புடனேயே இருக்கின்றனர்.
நம் நாட்டிற்கு நடந்தது என்ன?